Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியோடைய 800 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியோடைய 800 ஏசி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோடைய மாடல் 2010 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர், TN 37 Coimbatore registration வண்டி. மேட் வந்து நூடுல்ஸ் மேட் வந்து போட்டிருக்காங்க. வண்டியில் ஏசி வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. இன்ஜின் MPFI இன்ஜினுங்க. எல்லா டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். எல்லா கிளாஸுமே வந்து ஒரிஜினல் கிளாஸ் தாங்க. ஆடியோ சிஸ்டம் வந்து அவைலபிளாக இருக்குது. பியூர் பெட்ரோல் தாங்க. ஒரிஜினல் பாடி லைன் ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் எதுவுமே வந்து இல்லை. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் 800 ஏசி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.